அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்று மாலை தினம் சந்திர தரிசனமானது கிடைக்கப்பெற இருக்கிறது. தவறாமல் அதை பாருங்கள். அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கோம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு, இல்லைன்னா காசை கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை தரிசனம் செஞ்சு இந்த வளர்ப்பிறையில் நிலவு வளர்வது போல் வீட்டில் செல்வம் வளர வேண்டும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அதுவும் செய்யலாம். அதற்கு மேலே ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு தாம்பூலத்தட்டு, அந்த தாம்பூலத்தட்டில் நெல் இல்லைன்னா பச்சரிசி அதை பரப்பி அது நடுவில் வந்துட்டு ஒரு 5 ரூபாய் நாணயம் வைத்து அதுக்கு மேலே கஜலட்சுமி அம்மன் விளக்கை ஏற்றிக்கொள்ள வேண்டும். நெய் ஊற்றி ஏற்றிக்குங்க, ரொம்ப சிறப்பு. அந்த விளக்கை சுற்றி என்ன பண்ணணும் அப்படின்னா, வெண்மையான அரளிப்பூ இருக்கு இல்லையா, வெள்ளை நிற அரளிப்பூ, அந்த அரளிப்பூவை வந்துட்டு அப்படியே சுற்றி வச்சிடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளேருந்து விளக்கேற்றி அதை வெளியே எடுத்துகிட்டு போய் சந்திர பகவானை சாக்ஷாத் சந்திரமௌலீஸ்வரராக எண்ணி பாவனை செய்து நாம் அவருக்கு தீபாராதனை காட்ட வேண்டும். அப்போ ரொம்ப முக்கியம் என்னென்னா, தீபாராதனை காட்டிட்டு அங்கே நின்று கையெடுத்து வணங்கிட்டு ஒரு 2 பூக்கள் அதில் எடுத்து நம்ம சந்திர பகவானுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் பின்பு மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். என்ன வேண்டுமோ அதை கேட்கலாம். இந்த சந்திர தரிசனத்தை செய்யும் போது மனம் குழப்பமாக இருந்தாலும் சரி, மனம் சஞ்சலமாக இருந்தாலும் சரி, மனநிலை தடுமாற்றமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே சரியாகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவே இப்போ நம்ம சொன்ன வழிபாட்டை மாலை சந்திர தரிசனத்தின் போது செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீடித்த புகழ் உண்டாகும், நிறைந்த செல்வம் உண்டாகும், நீடித்த நல்வாழ்க்கையானது அமையும் அப்படின்னா மாற்றுக்கருத்தில்லை நண்பர்களே. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் இதை பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.